உறவுகளுக்கு வணக்கம். அதாவது மெல்ல மெல்ல நாம் தமிழர் கட்சியை நோக்கி திமுக நகருது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இயல்பாவே அண்ணன் சீமானை பார்த்து இந்த ஐயா ஸ்டாலினோ அல்லது உதயநிதி ஸ்டாலினோ திமுக சேர்ந்தவங்களோ விமர்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்றே ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு வாடகை வாய்கள் இருக்கு. அந்த வாடகை வாய்கள் மூலமா தான் இது வரைக்குமே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை எதிர்கொண்டு இருந்த இந்த திமுக இன்னைக்கு நேரடியாகவே அண்ணன் சீமானை விமர்சனம் செய்துள்ளது. அதாவது என்ன அப்படின்னா, அக்கா கனிமொழி அவர்கள் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க, பெரியாரை அண்ணன் சீமான் விமர்சிச்சதுக்கு அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரியனை பார்த்து குறைப்பவர்கள் சூடுபட்டு தான் திருந்துவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. 1960ல இதே பெரியாரோட இயக்கத்துல இருந்து வெளியில போனதுதான் திமுகங்கிறது அக்காக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியல. அப்போது பெரியாரை தொடர்ச்சியாக முரசொலியில வந்து கண்ட கண்ட மானியமாக கேவலமாக வெளியிட்ட அறிக்கைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து எப்படி சூரியனை பட்டு சுட்டெறிந்து போனாங்களா அப்படிங்கிற மாதிரியும் தெரியல. பெரியார் என்னமோ பெரிய வந்து பெண்ணியவாதி பேசுற மாதிரியும் பெரிய புனிதவாதி மாதிரியும் அக்கா பல பேச்சுகளை பேசியிருக்காங்க. ஆனா அக்காவோட முரசொலி, அதாவது அக்காவுக்கு தெரியும், அப்ப சிறுபிள்ளையா இருந்தாங்களா என்னங்கிறது தெரியல. பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்தப்ப திமுக, அதாவது கலைஞர் பிரிஞ்சு இருந்தார்ல, ஐயா துரைமுருகன் பேசுற காணொலி இருக்கும்ல அக்கா, உங்களுக்கு பாத்திருக்கீங்களா? அதாவது இது பொருந்தா திருமணம், மணியம்மையை அவர் திருமணம் செஞ்ச உடனே இது பொருந்தா திருமணம் என்ன அறிக்கை விட்டார் அண்ணாதுரை. அப்ப என்ன பண்றாரு, அதை விட்டு பொருந்தா திருமணம் என்று வெளியே வந்தது, அதுக்கப்புறம் தான் பிறந்துச்சு திமுக அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணாதுரை சொன்னதாவே துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இது கூடவா அக்காவுக்கு தெரியாது? அதே போல முரசொலி இதழ்ல வண்ட வண்டையாக பெரியாரை இன்னும் கீழ்த்தனமாக 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது பெரியார் யாரோட இடுப்பை கிள்ளினார்னு நாகம்மையிட்ட கோச்சிட்டு அவருக்கு வெளியூர் போனப்ப காசி போயிருந்தப்ப அங்க இருக்க பெண்கள்கிட்ட எதுக்கு அடி வாங்கினாரு அப்படின்ட்டு கேவலமாக என்னவென்னலாம் வண்ட வண்டையாக பெரியாரை இழிவுபடுத்தணுமோ அந்த வேலைகளை செய்தது முரசொலியில வந்ததாக நம்ம அண்ணன் ஒருத்தர் சொல்றாரு. அதை கேளுங்க.
ஈவே ராமசாமி நாயக்கரின் உண்மையான தந்தை பெயர் என்ன? ஈவே ராமசாமி நாயக்கரை வைப்பாட்டியாக வைத்திருந்த வெங்கட நாயக்கரின் பூர்வீகம் என்ன தெரியுமா? ஈவே ராமசாமி நாயக்கர் 5ஆம் வகுப்பு படிக்கும் போது இடுப்பை கிள்ளியதால் அவரை செருப்பால் அடித்த ஆசிரியை பெயர் என்ன? மனைவி மேல் கோபம் கொண்டு ஈவே ராமசாமிக்கு காசிக்கு எந்த வருடம் துறவரம் பூண்டார்? அங்கு சத்திரத்தில் வேலை செய்த பெண்ணிடம் எதற்காக செருப்படி வாங்கினார்? தினமும் விபச்சாரிகளை அழைத்துக் கொண்டு வந்து இரவில் கூத்தடித்தார் என்று முதல் மனைவி நாகம்மை வீட்டில் இருக்கும்போது கூறிய புகார். இதை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? ஜெர்மனியிலே ஒரு குழுவுடன் நிர்வாணமாக ஓடினார். எதற்காக ஓடினார்? எங்கு ஓடினார்? சேலத்தில் ஒரு கல்யாண வீட்டில் ஆபாசமாக பேசி பெண்கள் ஈவே ராமசாமி நாயக்கரை தொடப்பக்கட்டையால் அடித்து கட்டினார்களே, அது எந்த ஊர் தெரியுமா? காமத்தை அடக்க முடியவில்லை என்றால் உன் தாய், மகள், தங்கை, அக்காள் ஆகியோரிடம் தீர்த்துக் கொள், அவர்களும் பெண்கள் தானே என்று சொன்னாரே, இப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னது சரியா?
அது மட்டும் இல்லாது இன்னைக்கு என்னமோ வந்து சில திராவிட இயக்கங்களை சேர்ந்த இந்த திருமுருகன் காந்தி அப்படிங்கக்கூடிய இந்த அதெல்லாம் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய வந்து ஓசி சோறு, எச்ச சோறு, பிச்சை சோறு, கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய அந்த வாசல்ல எச்சு சோறு உழுவலை அப்படின்னா இவங்களுக்கு வயிறு ரொம்பாது. வீரமணி முதலீட்டர்கள் அதான். அது வீரமணி பெருசா வந்து சொல்றாரு, பேசக்கூடிய பேச முடியாது, கண்ணாடியை பார்த்து தன்னை தானே திட்டிக்கொள்வது போல வீரமணி பேசிட்டு இருக்காரு. இதுல அண்ணன் திருமாவளவன் வந்து குறிப்பா சொல்றாரு, சீமான் வந்து தன்னைத்தானே வந்து சுயபரிசீலனை செய்து கொள்ள வேணும். அதாவது பெரியாரை வந்து இவர் இழிவுபடுத்தி பேசிக்கொண்டு அம்பேத்கரையும் இரட்டைமலை சீனிவாசனையும் அப்புறம் இன்னும் பலரையும் வந்து தன் வசப்படுத்திக்கிறாரு, இதுல ஏமாந்துடாதீங்க. அண்ணே இதே கேள்விதான் கேட்கிறோம். இந்த மலம் கலந்ததா தொட்டு குடிநீர் தொட்டியில வந்து மலம் கலந்ததா சொல்லி ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்கே, அது எந்த ஊருனாவது தெரியுமா? அதை பத்தி உங்களோட அறிக்கை என்னன்னு தெரியுமா? 2001ல இதே பிஜேபி கூட திமுக கூட்டணியில் இருந்த போது அவங்க கூட ஆதரவா நின்னீங்களே, அதுக்கான காரணம் என்ன? மங்களூர்ல அதே திமுக கூட்டணியில பாஜக ஓட்டை வாங்கி வென்று அங்க வந்து சட்டசபைக்கு போனீங்களே, அதனால் காரணம் தெரியுமா? அதே மாதிரி காரைக்குடியில எச் ராஜா வந்து பதவியேற்றாரே, இதே அந்த தலித்துன்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோட வாக்குகளை வாங்கி தான் அவர் உள்ள போனதுங்கிறது தெரியுமா? அன்னைக்கெல்லாம் வந்து நீங்க எதிர்க்காத அவர்கள் இன்னைக்கு வந்து பெரியாரை பேசிவிட்டார் என்று அண்ணன் சீமானை வந்து எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? உங்களோட கூட்டாட்சிக்கு ஒரு நியாயம் வேணாமா? நீங்க என்னதான் இருந்தாலும் நீங்க தான் அடிக்கடி அதுக்குன்னு ஒரு ஆட்கள் செப்பரேட்டா வச்சிருப்பீங்களே, இன்னைக்கு இவரை பேசணும், பேசிட்டு இன்னைக்கு வந்து இது வந்து கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்களே, அப்படி சொல்லக்கூடிய ஆட்களையும் வெளியே அனுப்பிட்டீங்க. திமுக பயந்து நீங்க செய்யலாமானே? எவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க சொல்லுங்க, எவ்வளவு மக்கள் உங்க சைடு இருக்காங்க? தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான ஆட்களை கூட்டி மாநாடு போட்டாலும் தொல் திருமாவளவன்ங்கிற பேர் இருக்கா இல்லையா? அந்த பேருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வேலையை என்ன இதுக்காக செய்றீங்க அப்படின்னு தெரியலண்ணே. உண்மையிலுமே வந்து நீங்களும் அது திராவிட நாய்கள் தான் கோபாலபுரத்துல ஏதாவது கிடைக்குமா, தட்டுல ஏதாவது விழுவுமா, வாங்கி தின்னுட்டு வைத்து எதையா செஞ்சுட்டு போலாம் தெரியும். அண்ணன் திருமாவளவனுக்கும் இது போல நிலைமையாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து அண்ணன் வந்து இப்ப வந்து நம்ம என்ன சொல்றோம், அண்ணன் திருமாவளவனை தன்னைத்தானே ஒரு பரிசோதனை செஞ்சுக்கணும். என்னன்னா நம் போகும் பாதை சரியா இருக்கா, நம்ம சரியா இயங்கி கொண்டிருக்கோமா, நம்ம சரியான பாதையில தான் நம்ம சிறுத்தைகளை வழிநடத்தி கொண்டிருக்கோமா அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் வந்து தன்னைத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அதன் பிறகு வந்து இங்க வரட்டும். அதே போல அண்ணன் சீமானுக்கு இதுவரை 128 வழக்குகள் இருந்தது. இப்ப கூடுதலாக ஒரு 60 வழக்கு, 188 வழக்குகள், இன்னும் 12 வழக்குகளை சேர்த்து போட்டு விட்டீங்கன்னா கூடிய விரைவில் வந்து டபுள் செஞ்சுரி அடிச்சிருவாரு, 200 தொட்டுருவாரு. வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குங்கிற தத்துவ கோட்பாட்டை கொண்டு வர அண்ணன் சீமான். அதனால இதை கண்டுதான் அவர் பயப்பட போறதும் கிடையாது. அதே போல அவர் பேசியதை திராவிட கழகத்தினர் தானே வைத்திருக்காங்க, அதை வெளியிட சொல்லுங்க. அரசுடைமை ஆக்கலைங்க அக்கா கனிமொழி இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இதே வந்து நமக்கு வந்து 4 எதிரிகள். எப்படி பெரியார் சொல்றாரு தன் பிறந்தநாள் வாழ்த்துல 4 எதிரிகளை சொல்றாரு. யார் யாரை சொல்றாருன்னா, பார்ப்பனியம் பேசக்கூடிய பார்ப்பானியர்களை சொல்றாரு, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் சொல்றாரு, அப்புறம் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாரு, அதற்கு பிறகு நமக்கும் கீழாக இருக்கக்கூடிய சாதியினர். அன்னைக்கே சாதி விரும்ப பேசி தெரிஞ்சதுதான் இந்த வெங்காய மன்னிக்கிறோம் இந்த பெரியார், அதாவது ஈவே ராமசாமி நாயக்க நாயுடு. அதாவது இவரை நல்லா தெரிஞ்சுக்கிறோம் ராமசாமி நாயக்கரை. இவரே தொடர்ச்சியாக வந்து தமிழர்களுக்கு எதிராக பேசினார், மறுக்க முடியாது. இவ்வளவு பேசக்கூடிய ஆதாரம் கேட்கக்கூடிய நீங்கள் இவர் வந்து தன்னோட காம உணர்ச்சிக்கு வந்து தேவைப்பட்டா தன்னோட தாயவோ அல்லது மகளையோ பயன்படுத்திக்கங்க, நமக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாரு. பெரியார் பேசியதை பேசினதாக அண்ணன் சொல்லிட்டான்னு பொங்குற நீங்கள் இந்த திராவிட கூட்டங்கள், இந்த திராவிட கழக வெண்மணிகள், கீழ்வெண்மணி படுகொலையில் ஐயா 44 பேரை எரிச்சு கொண்டப்போ வாயை மூடிட்டு இருந்தாரு, அதை பத்தி பேச வேண்டியதானே, வாய் திறக்க வேண்டியதானே? கோபாலகிருஷ்ண நாயுடுவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, தன் சாதிக்கானவங்கிறனால முக்கியத்துவம் கொடுத்தாரு, அதை பத்தி பேச வேண்டியதானே? 44 அப்பாவி பள்ளர் பறையர் தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஆதிகுடியா இருக்கக்கூடியவங்க எரிஞ்சு கருகட்டே ஆனாங்களே, கர்ப்பிணி பெண்கள் முதற்கொண்டு ஒரு குழந்தை முதற்கொண்டு இருந்தாங்களே, முத்துச்சாமியை தூக்கி கொண்டு போய் வெட்டு கொண்டு போய் கொளுத்துனாங்களே, அப்ப ஐயா வாய் திறக்க வேண்டியதானே? திறக்கல. அப்ப என்ன சொன்னீங்க? கம்யூனிஸ்டுக்கு எதிராக. கம்யூனிஸ்ட் என்னதான் நம்ம கூட கூட்டணியா இருந்தாலும் கம்யூனிஸ்டுக்கு எதிராக தான் அந்த அரசு இருக்கு. ஏன்னா கம்யூனிஸ்ட் பேச்சை கேட்டுட்டு இந்த விவசாய தொழிலாளர்கள் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கூலி உயர்வு கேட்டிருக்கீங்க, இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு வாழ தெரியாம அவங்க பேச்சை கேட்டுட்டு அரசுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு தன்னோட வேலைக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுன்னு கேட்ட கூலி தொழிலாளர்களை கேவலப்படுத்தி 44 பேர் கொன்னு செத்து போனதை ரசிச்ச கூட்டம் தானே ஐயா பெரியார் கூட்டம். அதுக்கு மறுக்க முடியுமா? அன்னைக்கு வீரமணிக்கு அவர்கிட்ட கேட்டப்ப ஐயா வேலூர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக மூத்திர பையோட இருக்காருன்னு சொல்லி பதில் அளிச்சீங்க, அதை மறுக்க முடியுமா? இவ்வளவு இவ்வளவு பேசினாங்க தானே, இல்லைன்னு மறுக்க முடியுமா? உங்க தமிழ் தாய்க்கு என்ன ரெண்டு கொம்பு இருக்கான்னு கேட்டவர் தானே. செந்தமிழ் என்னும் போதில்லை வெங்காயம் வந்து பாயுது காய்ந்த நிலைன்னு கண்ட கண்ட மாதிரி பேசினவர் தானே. சொல்லும் போது ஒரு கோபம் வேகம் இருக்கு, இதெல்லாம் வந்து பேச வேண்டியதானே. மாண்புமிகு நீதிமன்றம் வந்து இப்ப வந்து அண்ணன் அவர்களுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கு. என்னன்னா, சீமான் அவர்களை வந்து சீக்கிரமா அந்த வழக்கை முடிவிக்கணும். அதே தான் நாங்களும் கேட்டுக்கிறோம். சீக்கிரமாக விரைவாக இந்த வழக்கை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பெரியாரோட பிம்பம் தோலுரிக்கப்படும், பெரியார் தமிழர்களுக்கு செய்த துரோகம் வெளிவரக்கூடும். இதெல்லாம் உண்மை. அன்னைக்கு பார்பனியம் வந்து தன் அக்கா தங்கைகளை திருமணம் செய்தாங்கன்னு சொல்ற காரணத்தை கொண்டு இவர் அதுக்கும் மேலாக ஒரு படியாக போய் பேசினாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு விடை கிடைக்கும். கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். இதே பாரதிதாசன் தானே சொன்னாரு, இதே பாரதிதாசனோட ஒரு பேசினாரு போனாரு, அவர் இறந்த பிறகு பாரதிதாசன் புகைப்படத்தை திறந்தாருன்னு சொல்ற அவர் தான் சொல்றாரு, உன் தாயை வந்து பழித்தவனை கூட விட்டு, ஆனா உன் தமிழை பழித்தவனை விடாத அப்படின்னு சொல்லி ஐயா பாரதிதாசன் சொல்றாருல, அதன் வழியில வந்தவங்க தானே. அப்ப என்ன ஒரு கோபமும் வேகமும் இருந்தா நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறத மக்கள் உணரணும். பெரியார் பேசினார் என்றால் பெரியார் பேசினார், இதை ஒப்புக்கொள்ள வேண்டியதானே. சரி, இந்த கருத்தை பேசல, இப்ப மத்த கருத்தை தான் பேசியிருக்காருல. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு, பார்ப்பனர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தனால, எப்படி இடஒதுக்கீடு அதிகமா கொடுத்தனால நம்ம வந்து சாணியில கால் வைக்கிறதுல மலத்துல கால வைக்கிறோம்ட்டு மண்டைக்குள்ள மலம் இருக்கக்கூடிய ஒருவர் பேசினாரா இல்லையா? அதுக்கு அதே விடுதலை இப்ப இதுல வந்திருக்கே, அதுக்கு வந்து வாய் திறக்க வேண்டியதானே, வாய் திறக்க வேண்டியதானக்கா? அதெல்லாம் வாயை மூடிக்கொண்டு எப்படி அமைதி காக்குறீங்க அப்படின்னு தெரியல.
நாங்க ஒரே ஒரு கேள்விதான், முரசொலியில பெரியாரை எதிர்த்து, அதாவது சூரியனை கண்டு குறைப்பவர்கள் சுட்டெரிந்தாலும் திருந்துவாங்கிறீங்கள, 1960ல நீங்க சூரியனை கண்டு குறைச்சிங்களா இல்லையா? சூரியன் உருவாவதற்கு காரணம் என்ன? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. சூரியனை கண்டு குறைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா நட்சத்திரங்களா இருக்கிறது சூரியனோட பெருசு. அது தெரியாத அக்கா கனிமொழி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா திமுகவோட அடித்தளம் ஆட்டம் கண்டு விட்டது. எப்படின்னா அண்ணன் சீமானை கண்டு தமிழருக்கென்று ஒரு தமிழ் தேசியம் இருக்கு அப்படிங்கிறத கண்டு ஒரு பயம் வந்துருச்சு. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம், இப்ப எதுவும் எங்க சித்தப்பா இபிஎஸ் வந்து ஆண்டுட்டு போயிட்டாப்ல, அவர் ஒரு தமிழர். ஆனா அதற்கு முன்பு தொடர்ச்சியாக இந்த தமிழத்தை ஐயா பெரியாரை தவிர பெரியாருக்கு அப்புறம் யாராவது இந்த தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆண்டார்களா கிடையாது. தொடர்ச்சியா நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னா இந்த தமிழ் மக்களை தமிழர் அல்லாதவர் தலைவராக ஆண்டு கொண்டு தமிழர்களை ஏற்றி பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம். இவ்வளவு தெம்பு திராணி இருக்கக்கூடிய நீங்களே தான் சொன்னீங்கக்கா, நம்ம வந்து சாதி பேசக்கூடாது, பேச மாட்டோம். ஆனா நீ சொன்ன நான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் வாய் கூசாம பேசுறீங்க, இங்க அப்படி அங்க வேற மாதிரி பேசக்கூடிய அக்கா, நீங்கள் பெரியாரை தத்துவத்தை முன்வைத்து இருக்கக்கூடிய நீங்கள் கோவில் கூட்டமாக சென்று வாக்கு கேட்கும் பொழுது தயவு செய்து நீங்க கேளுங்க. என்ன கேக்குறீங்கன்னா பெரியாரோட கொள்கையை முன்னிறுத்தி, பெரியார் பேச்சை பேசுகளை முன்னிறுத்தி கடவுளை கும்பிடுவன் முட்டாள் அப்படின்னு சொல்லி நீங்க வாக்கு கேட்டுதான் பாருங்களேன், எதை கொண்டு எறிவான்னு தெரியாது. அப்ப பெரியாரை எங்கெங்கெல்லாம் தேவைப்படும், அதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி, அதுவும் கழிவறையில் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி பெரியாரை எதுக்கு துடைக்கணுமோ தொடச்சி பயன்படுத்தக்கூடிய வேலைதான் இந்த திமுக செய்துங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. காமராசர் இருந்து எதிர்த்த பெரியார் காமராசரோட பேசுறதுக்கு காரணம் என்னன்னா அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாரு. அதன் பிறகு வந்து அதுல இருந்து வெளியில வராரு. திரும்ப வந்து நீதி கட்சிங்கிறத உண்மையிலுமே அந்த நீதி கட்சியை தமிழர் முன்னேற்ற கழகமா மாத்த சொல்லிதான் அங்கிருந்த அது பெரியாருக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னெடுத்து வந்தாங்க. ஆனா இந்த எச்ச புறம்போக்கு இது மாதிரி வந்து ஒரு சிந்தனை உடைய, அதான் அவர் நான் சொல்லல, இது போல ஒரு சிந்தனையை மனதுக்குள்ள ஏந்திர ஐயா பெரியார் என்ன பண்றாரு அப்படின்னா அதை திராவிட முன்னேற்ற கழகம் மாத்துறாரு. எப்படி தமிழர் முன்னேற்ற கழகம் நீதி கட்சியா இருந்தது தமிழர் முன்னேற்ற கழகமா ஆக்க சொன்னப்ப அதை திராவிட முன்னேற்ற கழகம் மாத்துறாரு. திராவிடம் என்று சொல்ல எங்க இருக்கு? தமிழ் செத்தொழிக திருக்குறளை மலம் சொன்ன பெரியாரு, சிலப்பதிகாரத்தை வேசின்னு பச்சையாக தே என்று பேசிய பெரியாரு, அந்த பெரியாரு தமிழர்களுக்காக தமிழுக்காக செய்த தொன்று என்ன? இன்னைக்கு வந்து பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுத்தாரு, பகுத்தறிவு பகவல் விட்டு எதோ அரைச்சிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எங்களோட அப்பாக்களை, எங்களோட தாத்தாக்களை, அதுக்கு முன்பு இருந்த ஆட்களை நீங்க ஏமாத்தலாம். ஆனால் எங்களை போன்ற இளையோர்கள் திரும்ப நாங்க ஒரு மீட்டெழுந்து வரும்பொழுது மண்டையில இருக்க மயிர் அளவை கூட புடுங்க முடியாதுங்கிறது தான் உண்மை. திமுக இப்ப என்ன பயம் அப்படின்னா, இதுவரை வாடகை வைகளை வைத்துக் கொண்டு அண்டா குண்டா செந்தில் போல ஆட்களை சில்க் அந்த யூடியூப் மைனர், வயசுக்கு வராத சொல்றாங்களா மைனர், அதாவது வாக்கு செலுத்துறதுக்கு சொல்றேன், நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க. வயசுக்கு வராத மைனர் யாரு? வீரமணி. அவன் பொண்டாட்டி வந்து பூபாலோட ஓடி போனது கூட தெரியாம அவன் வந்து இன்னைக்கு வந்து மதுரையில வந்து ஒரு செய்தி அடிச்சு விட்டிருக்காங்க. ஆஹா ஓஹோ சீமான் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, கேவலமாக வேலையை செய்யக்கூடிய இந்த நாய்களை குறிப்பா சொல்லணும்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அரக்கன், எப்படின்னா பெண்களுக்கு எதிரான ஒரு அரக்கனை தன் கட்சியில வச்சுக்கொண்டு யாரு இந்த திமுக அக்கா கனிமொழி அக்கா இதுக்கு பதில் சொல்லுங்க. மேடை ஏறி பேசும்பொழுது மேடை நாகரிகம் இருக்காது சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? நான் பார்த்தாலே குழந்தை போந்துங்கிறானே பரதேசி பைய, இவனுக்கு கண்ணால வேற எதுவுமா? இப்படி ஒரு முட்டாள வச்சுட்டு நீங்க ஏதாவது இது பண்ண முடியுமா? கலைஞரோட மை தான் வந்து ஸ்டாலின் சொல்றாங்க, வெக்கமால இப்படி பச்சையாக பேச முடியுமா? இப்படி பேசி தானே வாக்கு வாங்குறாங்க, இப்படி பேசி தானே மக்களை கேவலப்படுத்துறான். இதை எதிர்த்து அக்கா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? பெண்ணியம் போட்டக்கூடிய அக்கா, இதே உங்க ஆட்சியில வந்து 5000 கொடுங்க பொங்கலுக்குன்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காரு தலைவரே அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு எவ்வளவு கொடுத்துட்டு போனீங்க? திராவிட மாடல் என்றால் திருட்டு மாடல் என்று ஒவ்வொரு முறையுமே நிரூபணம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுக்கு மாற்றுக்கருத்து உண்டா? அதை விடுக்கா, அதை விடு. கோயில்ல தன் செல்போனை தவற விட்டுட்டான், உண்டியல தெரியாம வந்துருச்சுட்டான். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு நியாயமிக நேர்மை மிக்கக்கூடிய ஒரு அரசா இருந்தா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எடுத்து அவனுக்கு வந்து ஏதாவது கோயிலுக்கு சின்னதா செஞ்சுட்டு அந்த கொடுத்துடணும். அப்படி இல்லையா, இந்த பொருள் தவற விட்ட பொருள் அவனே ஒப்புக்கொண்ட பிறகு இந்த பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிடணும். இதை தீர்க்க முடியாத பிரச்சனை சொல்லி கூட இந்த சேகர் பாபுன்னு எப்படி நைஸ் சேகர் பாபுங்கிற மாதிரி இந்த நைஸ் சேகர் பாபு என்ன சொல்றாரு, நேரடியா கொண்டு போய் ஐயா ஸ்டாலின் போய் சொல்றாரு, ஐயா இது மாதிரி ஆகி போச்சு, தீர்க்க முடியாத பிரச்சனைக்கும் தீர்வு காண்பவர் ஐயா ஸ்டாலின். எப்படி தீர்வு காண்றாருன்னா, அந்த செல்போனை ஏலம் விடுறாங்களாம். எப்படி அதிகப்படியான விலைக்காக 10,000 ரூபாய்க்கு ஏலம் விட்டு அதே நபருக்கு திரும்ப கொடுத்தாங்களாம். அண்ணாவிடம் ஆட்டையை போட்டு பக்கடாவும் டீயும் வாங்கி கொடுத்த தின்ன முதலமைச்சர் தானே இந்த ஸ்டாலின். அது அவர் வாயில சொல்லியிருக்காரு, அண்ணாவிடம் ஆட்டையை போட்டேன் பக்கடா வாங்கி திங்கன்னு. எப்படி வந்து திருட்டுத்தனமாக ரயில் ஏறி வந்து கலைஞர் வந்து ஆயாவிடம் ஆப்பிளை ஆட்டையை போட்டது போல அண்ணாவிடம் காசை ஆட்டையை போட்டு பக்கடா வாங்கி தின்னேன்னு சொல்லி சொன்ன இந்த ஸ்டாலின் தானே. இப்ப இவருக்கு தெரியாதா எப்படி இந்த 10,000 வந்து பதுக்கிறது, எப்படி திருட்டுத்தனமாக செய்யறது? இதுக்கு சேகர் பாபு தீர்க்க முடியாத பிரச்சனையும் தீர்த்து வைத்தவர். செம்ம கேவலமான ஒரு ஆட்சியை செய்து கொண்டு அதுக்கான ஒரு அமைச்சர்களை பக்கத்துல வைத்துக் கொண்டு உங்க வேலையை தொடர்ச்சியா செய்வதற்கு காரணம் என்ன? ஊழல். சின்ன விடயத்திலும் ஊழல், பெரிய விடயத்திலும் ஊழல். இப்படி தொடர்ச்சியாக ஊழல் செய்து கொண்டு தேவைப்பட்டால் பெரியாரை தொட்டு நக்கிக் கொள்வது, தேவையில்லை என்றால் பெரியாரை எட்டி மிதிப்பது, இதுவா திராவிட போக்கு? பெரியார் பேசினார் என்றால் ஆம் பெரியார் பேசினார் இது சொல்லிட்டு போ. இறந்து போன தூக்கிட்டு வந்து எழுது வெளுக்க முடியுமா? இதை ஏதாவது செய்யலாம் முடியுமா? பேசாட்டுக்கு அவர் பாட்டுக்கு புத்தகம் வெளியே விட்டால் ஏதோ பேச்ச பேசிட்டு போயிட்டார். யாரு? அண்ணன் சீமான். இந்த திராவிட சூப்பா பூனமிஸ் வச்சிருக்கக்கூடிய இந்த சூப்பா என்ன பண்றாரு? சூப்பாவி, விரல் சூப்பாவி வீரபாண்டியன் மேடையில நின்னு சீமானுக்கு எதிராக ஒரு கண்டனம் முழக்கம், சீமானுக்கு எதிரான ஒரு கூட்டத்தினை போட்டு இன்னைக்கு பெரியாரோட கோமணத்தை கழட்டி உருவ விட்டாப்புல அண்ணன் சீமான. இது உண்மைதானே? பேசாட்டுக்கு அவர் நித்யானந்த சொல்லுவாப்ல, நான் என்னையா பண்ண, நான் பாட்டுக்கு திருவண்ணாமலையில கிருஷ்ணாராமான்னு போதிச்சுட்டு தானே இருந்தேன், என்ன கூப்பிட்டு அடி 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 அடின்னு அடிச்சிங்க.
இன்னைக்கு என்ன கொண்டு போய் ஒரு தனி நாடே வாங்க வச்சிட்டீங்களேயா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. அவர் போக்குல தமிழ் தேசியத்தை பேசிட்டு பெரியார் பேசினார்னா என்ன பேச பேசிட்டு போக வேண்டியதானே. இல்லாத பொல்லாத அண்ணன் சீமான் சொன்னா பரவாயில்ல, இருப்பதை சமூக வலைதளங்களை பரவுனது. அது மட்டும் இல்லாம உறுதியாக ஒரு இதழை மட்டும் வெளியிடாதல், ஒரே அந்த விடுதலையில விடுதலை சொல்லக்கூடிய இதழில் 11/5/1953 ஒரு இதுல மட்டும் வெளியிடாம இந்த கண்ட கண்ட இந்த வாடகை வைகள் 200 ரூபாய் ஜிபே பண்ணா பேசக்கூடிய வாடகை வைகள் ஒரு அறிக்கை வெளியிட்டுச்சு. அதுல ஒரு பக்கத்தை மட்டும் காணலையே, அதுக்கு பதில் என்ன? இவ்வளவு பேசக்கூடிய வீரமணி இருக்குல்ல, ஓசிஸ் ஒரு வீரமணி, எச்எஸ் ஒரு வீரமணி, மலந்தின்னி வீரமணி, நீங்க என்ன பண்ணுங்க, பெரியாரோட புத்தகத்தை வச்சிருக்கீங்களா, பெரியார் வாழ்க்கை குறிப்புல இருந்து பெரியார் படைச்ச எல்லாத்தையும் வச்சிருக்கீங்களா, அரசுடைமை ஆக்காம இருக்குல்ல, அதை கொண்டு நீதிமன்றத்துல காட்டுங்க. இதுல எங்க பெரியார் பேச காட்டுங்க. ஏன் காட்ட மாட்டீங்க? இதே கொளத்தூர் மணி அவர்கள் அண்ணன் பேசுறாரா இல்லையா? அதாவது திராவிட மேடையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிட மேடையில சொல்றாரு, இங்க வேலை செய்யறது மட்டும் நாங்க சொல்றதை மட்டும் செய்யி, பெரியாரோட புத்தகத்தெல்லாம் கேட்காத, அது எங்க பாதுகாப்பா இருக்கணுமோ அங்க இருக்கு. ஏன் பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கீங்க, அதுல என்ன இருக்கு, அது தெளிவா உட்காந்து பேசுங்களேன். ஒரே ஒரு கேள்வி, யுனெஸ்கோ வாங்கினாரு பெரியார். அதாவது இந்த திருட்டு பயல்கள் எப்படி எல்லாம் உருட்டுவாங்கன்னா நல்லா கேட்டுங்க. எப்படின்னா பாடத்திட்டத்துல பெரியார் வந்து தன் மணிக்கணக்கில் உரையாற்றினார், இத்தனை வினாடிகள் உரையாற்றினார், இவ்வளவு நல்லது செய்தார், அப்படி இப்படின்னு சதிக்கு எதிராக போராடினார், கண்ட மணிக்கு அடிச்சு விட்டாங்க. இப்ப நான் என்ன சொல்றோம் அப்படின்னா, மன்னர் மன்னன் சொன்னது போல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உலகில் ஆகச்சிறந்த பழமொழிகளை வாங்கி படிக்கணும் அப்படின்னா தந்தை பெரியாரோட பழமொழிகளை படிங்க. ஏன் அப்படின்னா உலகில எவெல்லாம் நல்லபடியான ஒரு பழமொழிகளை எடுத்து வச்சிருக்கானோ அதுக்கு கீழே பேரை மட்டும் மாத்தி பெரியார்னு முடிச்சுக்கிட்டாங்க, வெங்காய பெரியார்னு. அதனால அவரோட படிங்க, உலகத்திலேருந்து ஆட்டையை போட்டவங்க. இப்ப ஐயா மணியரசன் சொன்னால குத்தூசி குருசாமி தான் முத முதல்ல வந்து இதை பண்ணாரு, அதுக்கப்புறம் தான் பெரியார் பெரியார் சொல்லி ஏமாத்தி விட்டாங்கன்னு உயிரோட இருக்கக்கூடிய ஐயா மணியரசன் விளக்கம் கொடுத்தாருல, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? தொடர்ச்சியா நீங்க அதாவது பெரியாரின் பிம்பம் கிழிக்கப்பட்டது, பெரியாரின் பிம்பம் கிழிக்கப்பட்டது, திரையில் நொறுக்கப்பட்டது, இதுதான் உண்மை. பெரியார் பேசினார்னா பேசினாரு, அரியாவையில தெரியாம சிரிச்சு அந்த பயப்புலன்ட்டு போயிடணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு உட்கார்ந்து நீங்க என்னமோ பேசாத உனக்கு பொங்குற மாதிரி நீ தானே சொன்ன திருமணம் கடந்த உறவு, அப்ப எங்க பொத்தி கொண்டிருந்தார்கள்? பேசுனீங்களே திருமணம் கடந்த உறவு, தாலி ஒரு கணவன் மனைவி கட்டக்கூடிய தாலியை தாலி எரிப்பு நிகழ்வு நடத்துனீங்களா ஐயா வீரமணி? இதோ உன் வீட்டுல ஒரு நிகழ்வு நடக்கும்போது தூக்கி தாலியை கொடுத்து எடுத்து கொடுத்தீங்கள, உன் கொள்கை தான் என்ன கொள்கை? மானங்கட்ட கொள்கை, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போறேன், அதுக்காக நான் ஏன் பொறுப்பு இருக்கணும்? குழந்தை பெற்றுக்கிட்டா அது நான் எப்படி பொறுப்பு இருக்க முடியும்? என்ஜாய் பண்ண அவ்வளவுதான் அப்படின்னு ஐயா பெரியார் பேசுனான்னு சொல்லி கேவலமா பேசுனீல, சொன்னியா இல்லையா? குடும்ப உறவு முறை, சமுதாய முறை அப்படின்ட்டு பெரியார் எழுதுனதுல கேவலமாக இருக்குதா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
எல்லா நாட்டிலும் இது போல் இது போல் இருக்கிறாங்க. சில நாடுகள்ல வந்து தன் உடன் பிறந்த தங்கையை கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க அரசத்துல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அரசர் முடிசூடி கொண்டிருக்கும் போது அரசர் இறந்துட்டா தன் பையன் அரசரா வராங்கன்னா அந்த பையனை, அதாவது எப்படி தன் பையனா இருக்கவரை நேரடியாக அந்த அம்மாக்கு வந்து கணவனா தொடர்பு படுத்திட்டாரு. எப்படி அரசர் இறந்த பிறகு அந்த பையன் வரும்பொழுது அவர் நேரடி அரசனாக ஆகும் பொழுது அவர் கணவன் மனைவியா மாறுறாங்க. அதே போல ஒரு அரசர் இருக்கும் பொழுது ஒரு ராணி இறந்த பிறகு அவங்களோட பொண்ணு வந்து ராணியா திரும்ப வரும்போது நேரடியாக இரண்டு பேரும் வந்து ராஜராணியா மாறிடுறாங்க. இப்படி கேவலமான பேசிய பேச்சு இருக்கா இல்லையா? அவர் எழுதுனதுல இருக்கா இல்லையா? இதுக்கு பதில் சொல்ல தெம்பு திராணி உங்க சூரியன் எது பக்கமா உதிக்குது இதெல்லாம் சொல்லுங்க. ஒரு மண்ணு இல்லாம சும்மா உட்காந்துட்டு இன்னமும் இந்த பெரியார் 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 நீங்கன்னா குழியில் தோண்டி புதைக்கப்பட்டதை வெளியில் எடுத்து அவர் பேசிய பேச்சுகளை பரப்பப்பட்டு பெரியார் என்ற ஒரு அசிங்கம் என்று எல்லோருக்குமே வந்து உடைக்கப்படும். அதனால பெரியாரே அவர் போக்குல விட்டுருங்க. பேசினாரு உண்மை, பெரியார் பேசினாரு, ஆமா பேசினாரு, விட்டுட்டு மக்களுக்கு தேவையான இந்த ஞானசேகரன் என்ன பண்ணான் தாயொலி அவனை பத்தி என்ன பண்ணலாம், திமுக நிர்வாகியா இருந்துகிட்டு ஐயா வந்து அது இல்லவே இல்லைங்கிறாரு முதல்வர் ஐயா, அதை பத்தி பேசலாம். இதெல்லாம் விட்டுப்புட்டு சும்மா உட்காந்துட்டு உங்க இஷ்டப்பட்டுக்கு இந்த ஓலா கதைகளா விட்டா என்ன அர்த்தம்? அதனால தயவு செய்து கூர்ந்து மக்களுக்கு என்ன தேவையோ இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள்லையாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா பார்த்து செஞ்சா நிதர்சனமா நீங்க இந்த 2 ஆண்டு கால ஆட்சியை முடிச்சுட்டு போலாம். இல்ல திரும்ப திரும்ப நான் இப்படிதான் செய்வீங்கன்னா திமுக என்பது திரும்பி தோண்டப்பட்டு குழியில் புதைக்கப்பட்டு இருக்க இடம் தெரியாமல் போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெரிய பெரிய பேரரசுகளை தடம் தெரியாமல் போன நாடு. நான் இதை திமுக ஏமாத்தர சொல்லுங்க. தஞ்சாவூர்ல பழையறையில, கும்பகோணத்துல இருக்க ஒரு பழையறையில 1000 முறைகளை கொண்ட ஒரு அரண்மனையே கட்டி வச்சிருந்திருக்கான் சோழர்கள். அதையே அழிச்செடுத்த பாண்டியர்கள் அந்த இடத்த உடைச்சி சுக்கு நூறாக்கி எள்ளு விதையை விட்டு உழவு பார்த்துட்டு போனது இந்த திமுக மாத்திரம். அதனால மக்கள் கவனமா செயல்பட்டு இவங்கெல்லாம் யாரு என்னென்ன வேலை வச்சு வந்திருக்காங்கிறத செஞ்சு உணர்ந்தா சரியா இருக்கும். அது போல அண்ணன் திருமாலாம் தன்னை திரும்ப ஒரு பரிசோதனை பண்ணிக்கணும். அக்கா கனிமொழி அக்கா திமுக வரலாறு திரும்ப ஒரு முறை படித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.